ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். முதலில் நமது குரு பிரம்ம ரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கும் ஸ்வர்ணமாலா பத்ரி மேடம் அவர்களுக்கும் நம் மனமார்ந்த நன்றியையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்ளலாம். உங்கள் அனைவரையும் காலை மலர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன் மாஸ்டர்ஸ். அற்புதமான அகண்ட தியானம், அதிலும் இப்பொழுது சங்கல்ப தியானம் செய்து கொண்டு வருகிறோம். மிகவும் அற்புதமாக அதை முடித்துக்கொண்டு நாம் ஞான களஞ்சியம் பகுதிக்கு வந்து அடைந்துள்ளோம். ஞானம் தியானத்துக்கு பின் என்பது அற்புதமான ஒரு விஷயம். அதிலும் நாம் ஒவ்வொரு நாளும் பத்ரிஜி அவர்கள் நமக்கு கொடுக்கும் தகவல்களையும் திருமூலர் கொடுத்த திருமந்திரத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். எப்பொழுதும் போல் முதலில் பத்ரிஜி அவர் கொடுத்த தகவல் பார்க்கலாம். முதலில் ஆங்கிலத்தில், அதன் பின் அதனுடைய தமிழாக்கத்தை பார்க்கலாம். நாம் Soul Lessons and Soul Purposes என்ற புத்தகத்திலிருந்து அவர் எழுதிய இந்த ஞானத்தை தான் பார்த்து கொண்டு வருகிறோம். தக்லக் வியட்நாமிலிருந்து 22nd August 2016 இதை எழுதியிருக்கிறார். All is in divine order 2. The universe operates according to impartial spiritual law. There is no one upstairs judging whether you are good boys and girls, ready to punish you at any given moment for your mistakes. On the contrary, God is only love, and you have been made in the sacred being likeness as creators. What appears to happen to you randomly is actually what your soul chooses for your growth. No matter how painful, awful, or frightening it is, you learn through experiences, and your progress is ultimately all that matters to your core self. The most important of all lessons is that there is no death. The soul learns in spirals, not in direct linear paths. Therefore, what you encounter today may have been initiated lifetimes ago and is only now coming to fruition. Furthermore, when you are in spirit between incarnations, you choose the direction of your learning. இதனுடைய தமிழாக்கம்: எல்லாம் தெய்வீக வரிசையில் உள்ளது. இந்த பிரபஞ்சம் பாரபட்சமற்ற ஆன்மீக விதிகளில் செயல்படுகிறது. நீங்கள் நல்ல பையன்களா பொண்ணுகளா, உங்கள் தவறுகளுக்கு எந்த நேரத்திலும் உங்களை தண்டிக்க தயாராக உள்ளீர்களா என்பதை தீர்மானிக்க மேலே யாரும் இல்லை. மாறாக கடவுள் அன்பு மட்டுமே. நீங்கள் இந்த பரிசுத்தமானவரின் சாயலில் படைப்பாளர்களாக படைக்கப்பட்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு தற்செயலாக நடப்பது போல் தோன்றுவது உங்கள் வளர்ச்சிக்கு உங்கள் ஆன்மா என்ன தேர்வு செய்கிறதோ அதுதான். அது எவ்வளவு வேதனையாக இருந்தாலும், மோசமாக இருந்தாலும் அல்லது பயமாக இருந்தாலும் சரி, நீங்கள் அனுபவங்கள் மூலம் கற்றுக்கொள்கிறீர்கள். உங்கள் முன்னேற்றம் தான் இறுதியில் உங்கள் முக்கிய சுயத்திற்கு முக்கியமானது. எல்லா பாடங்களிலும் மிக முக்கியமானது மரணம் இல்லை என்பதுதான்.
ஆன்மா நேரடி நேர்கோட்டுக்கு பாதையில் அல்ல, சுழல் வடிவங்களில் கற்றுக்கொள்கிறது. எனவே இன்று நீங்கள் சந்திப்பது பல பிறவிகளுக்கு முன்பு தொடங்கப்பட்டு இருக்கலாம். இப்பொழுதுதான் அது பலனளிக்கிறது. மேலும் நீங்கள் அவதாரங்களுக்கு இடையில் ஆன்மாவாக இருக்கும் பொழுது உங்கள் கற்றலின் திசையை நீங்கள் தேர்வு செய்கிறீர்கள். சோ இது மாஸ்டர்ஸ் இன்னைக்கு நமக்கு பத்ரி சார் கொடுத்திருக்கிற தகவல். நாம இந்த Soul Lessons and Soul Purposes அப்படின்ற புத்தகத்திலிருந்து நாம என்ன கத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, இந்த ஆன்மா இந்த பூமிக்கு வந்ததுக்கு அப்புறம் எதுக்கு வருது அப்படின்னா கற்றுக்கொள்வதற்கு. என்ன கற்றுக்கொள்ளும் அப்படின்றதுக்கு ஒரு 22 லெசன்ஸ் இருக்கு. அந்த லெசன்ஸ் தான் ஒவ்வொரு லெசனா நாம பார்த்துட்டு இருக்கோம். எப்படி நமக்கு ஸ்கூல் பாடங்கள்ல பாட புத்தகத்துல லெசன்ஸா இருக்குமோ அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. 22 லெசன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட் கொடுத்திருக்காங்க. அதுல இப்ப நாம பார்த்துட்டு இருக்கிற லெசன் வந்து எல்லாமே அந்த தெய்வீகத்தின் வழியில தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நாம நினைக்கிறோம் இல்லையா, நேத்துக்கு நாம என்ன பார்த்தோம், ஓ கடவுள் எனக்கு மட்டும் ஏன் தான் இந்த சோதனையை கொடுக்குறாரு அப்படின்னு நாம நினைக்கிறோம். அதாவது இந்த சோதனை அப்படின்னு நாம சொல்றது என்ன அப்படின்னு பார்த்தா, நாம என்ன நினைக்கிறோம், இப்பதான் ஒரு கஷ்டத்துல இருந்து நான் மீண்டு வந்திருக்கேன், மறுபடியும் இன்னொன்னா அப்படின்னு எப்படித்தான் என்னால முடியும் அப்படின்னு. கண்டிப்பா அவரு நமக்கு அந்த சோதனை காலத்துல எந்த சோதனையுமே அவர் கொடுக்கறதே கிடையாது. இது எல்லாமே அவர் என்ன பாக்குறாரு அப்போ அப்படின்னு பார்த்தா, நாம அந்த ஆன்ம நிலையில இருக்கோமா, நாம ஆன்மா அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டோமா, அந்த தெய்வீகத்தின் தன்மையை நாம உணர்ந்தோமா அப்படின்ற அந்த விஷயத்த மட்டும்தான் அவர் பாக்குறாரே தவிர்த்து மத்த எதையுமே அவர் பாக்குறதே கிடையாது. ஆனா இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நாம தான் தேர்ந்தெடுத்திருக்கோம். தேர்ந்தெடுத்து நாம இந்த பூமிக்கு வந்திருக்கோம், இதை கற்றுக்கொள்ளணும். எந்த இடத்துல கற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த மனிதர்கள் நிறைந்த இந்த அரங்கத்துலதான் நம்மளால கற்றுக்கொள்ள முடியும். எப்படி ஒரு கிரிக்கெட் கத்துக்கணும்னா அந்த கிரிக்கெட் கிரவுண்டுக்கு போறோமோ அதே மாதிரி இந்த மனிதர்கள் நிறைந்த இந்த அரங்கத்துலதான் நாம கற்றுக்கொள்ள முடியும் அப்படின்ற விஷயத்துக்காகவே நாம இந்த பூமிக்கு வந்திருக்கோம் அப்படின்றத ரொம்ப அழகா நேத்திக்கு லெசன்ல சொன்னார். அதே மாதிரி ஃபைனலா நாம வந்து எல்லாருமே கத்துக்கிட்டு தான் இங்க இருந்து போக போறோம், வேற எதுவுமே இல்ல, சேஞ்சஸே கிடையாது அந்த விஷயத்துல அப்படின்றத பார்த்தோம். இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த பிரபஞ்சம்ல வந்து எப்படி நம்ம படிச்சுட்டு இருக்கோம்னா, எப்படி இருக்கு இந்த ஆன்மீக விதிகள்லாம் யாருக்குமே வித்தியாசமே கிடையாது, பாரபட்சம் அப்படின்றதே இல்லை. இங்க எல்லாருமே எல்லாருக்குமே ஒரே மாதிரியான விதிகள் தான், ஆன்ம விதிகள் தான் இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. அதே மாதிரி நாம என்ன எப்படி இருக்கோம், நம்ம நல்லவங்களா இருக்கோமா, நம்ம நல்லா செயல்படுறோமா, தவறுகள் செய்யறோமா, நல்லதை செய்யறோமா அப்படின்னு பார்த்து நமக்கு தண்டனை கொடுக்கறதுக்குன்னு மேல யாருமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. நாம என்ன நினைச்சிட்டு இருந்தோம், நாம இங்க செய்யறதுக்கு எல்லாம் மேல போனதுக்கு அப்புறம் அங்க ஒருத்தவங்க உட்கார்ந்து இருப்பாங்க, அவங்க வந்து நம்மளை பார்த்து நீ இந்த மாதிரி எல்லாம் பண்ண, இதெல்லாம் பண்ண, இதுக்கு இது உனக்கு, இதுக்கு இது அப்படின்னு நமக்கு எப்படி கோர்ட் இருக்கோ அங்க ஜட்ஜி எப்படி சொல்றாரோ அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லி நாம நினைப்போம்ல. மேல போ கடவுள் உன்னை தண்டிப்பாரு அப்படின்னு நாம சொல்லுவாங்க. ஆனா இங்க மேல யாருமே இல்ல அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த இடத்துல என்ன சொல்றாங்க, கடவுள் அப்படின்றவரு ரொம்ப அன்பு மட்டும்தான் இருக்கு அவர்கிட்ட, வேற எதுவுமே கிடையாது. அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்றதுக்கு அவரு ரொம்ப பரிசுத்தமானவர். அதே சாயல். இப்ப ஒருத்தவங்க ரொம்ப பரிசுத்தமா இருக்காங்க, ரொம்ப அழகா சமைக்கிறாங்கன்னா அவங்க சமைக்கிற டிஷ்ஷஸும் அவங்க சொல்லி கொடுக்கறவங்களுக்கும் அதே கலை தான் போய் சேரணும் அப்படின்னு சொல்லி அதே அளவுக்கு அழகா சொல்லி தர்றாங்க. அதே மாதிரிதான் நம்மளையும் படைச்சிருக்காங்க. கடவுளுடைய அதே சாயல்ல தான் நம்மளையும் அந்த கடவுள் அவருக்கு ரொம்ப விருப்பப்பட்டு பிரியப்பட்டு நம்மளை படைச்சிருக்காரு. அப்ப நமக்கு இங்க தற்செயலா நடக்கிறது எல்லாமே, தற்செயலா நடக்குது அப்படின்னு நாம நினைக்கிறது எல்லாமே இந்த ஆன்மா இந்த இடத்துல இந்த நேரத்துல நாம இதை படிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும், இதை பத்தி இந்த ஞானம் எனக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தேர்வு செய்து தான் இந்த பூமிக்கு வருது. அது எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் சரி, வேதனை தரதா இருந்தாலும் சரி, இல்லைன்னா பயமா இருக்கிற விஷயமா இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே கற்றுக்கொள்ள வேண்டும் என்ப ஒரே ஒரு அனுபவம் வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் அது தேர்வு செய்து. அந்த அனுபவம் எதுக்குன்னா, இது எல்லாமே எங்க போகுது அப்படின்னா அந்த மூல ஆன்மாவுக்கு போகுது. ஏன்னா நமக்கு தெரியும், நாமெல்லாம் பரமான்மாக்கள், நமக்கு நம்மளை படைச்சிருக்கிறவர் வந்து ஒரு பரமான்மா இருக்காரு அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். இந்த எல்லா ஞானமும் அந்த ஃபைனலா இருக்கிற அந்த ஆன்மாக்கு போய் சேரறதுக்காகவே தான் நமக்கு இந்த பாடங்கள் எல்லாமே போகுது. இதுல முக்கியமான பாடம் எது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அது மரணம் இல்லை அப்படின்ற அந்த பாடத்தை கத்துக்கிறதுக்காகவே தான் நாம இங்க வந்திருக்கோம். இதுதான் ரொம்ப முக்கியமான பாடம். ஏன்னா நாம நம்மளுடைய சேக்ரெட் எசன்ஸ், நாம யாரு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டோமா இல்லையா, அதை ஆணித்தனமா புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்கு தான் இந்த பாடம் எல்லாமே. ஏன்னா அப்பதான் நாம வந்து ஒரு கிரியேட்டரா, நாம ஒரு படைப்பாளராக வளர முடியும். இல்லைன்னா நம்மளால அந்த படைப்பாளர் நிலைக்கு வளரவே முடியாது. நமக்குள்ள ஒரு கடுகளவுக்கு டவுட் இருந்தா கூட நம்ம என்ன சொல்றோம், நீங்க எல்லாமே பாசிட்டிவா நினைங்க, கடுகளவுக்கு கூட ஒரு டவுட் அப்படின்றது இருக்கக்கூடாது. அது நடக்குமா நடக்காதா, நடக்காம போயிடுமோ அப்படின்ற டவுட் இருக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்றோம். அப்ப இந்த மரணம் அப்படின்ற விஷயத்துல என்ன ஆன்மா அப்படின்றத முழுசா ஆணித்தனமா நம்பாத வரைக்கும் அப்ப நான் அந்த படைப்பாளர் நிலைக்கு வளர முடியாது இல்லையா? மத்த விஷயங்கள் எல்லாமே புரிஞ்சுக்கிட்டா கூட இந்த மரணம் அப்படின்ற விஷயம் அப்படின்றது அதுக்கு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த மரணம் இல்லை, ஆன்மா எப்பவுமே நீடிச்சு இருக்கும். இந்த பௌத்திக உடல் மட்டும்தான் மாறிக்கிட்டே இருக்கும். நம்ம போடுற ட்ரெஸ் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ட்ரெஸ் எப்படி போடுறோமோ அதே மாதிரி தான் ஆன்மா ஒவ்வொரு பிறவியில ஒவ்வொரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு வருது அப்படின்றத நாம ஸ்ட்ராங்கா நம்பணும், அதை நாம அனுசரிக்கணும். நமக்குள்ள அது ஒரு கடுகளவு கூட டவுட் இல்லாத நிலையில நாம இருக்கணும். அது புரியறது தான் ரொம்ப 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 முக்கியம் இந்த ஆன்ம பாடத்துல. இது எங்க நடக்குது அப்படின்னா, ஏன் நடக்குதுன்னா, நாம் இந்த பிறவிகள் அப்ப எப்படி இந்த பிறவிகளை தேர்வு செய்யறோம்? நாம எப்படிப்பட்ட பிறவி வேணும்? இந்த பிறவியில இந்த துக்கத்தை அனுபவிக்கணுமா, இல்ல இந்த கஷ்டத்தை அனுபவிக்கணுமா, இந்த பயத்தை அனுபவிக்கணுமான்னு அப்ப ஆன்மா எப்ப தேர்வு செய்யுதுன்னா, ஒரு பிறவிக்கும் மறுபிறவிக்கும் இருக்கிற நடுவுல எப்ப ஆன்மா வந்து அந்த ஆன்ம நிலையில இருக்கு, உடல் நிலையில இல்ல, ஒரு உடலுக்குள்ள இல்லாம அந்த ஆன்ம லோகத்துல உலகில ஆன்ம நிலையில இருக்கும் பொழுது ஆன்மா தேர்வு செய்யுது. அண்ட் அதே சமயத்துல இந்த எப்படி இத ஒரு தேர்வு செய்து அப்படின்றதுக்கும் அழகா கொடுத்துருக்காங்க பாருங்க. இது எல்லாமே ஆன்மா வந்து நேர்கோட்டுல எதையுமே ஓகே, இதுக்கு முன்னாடி பிறவியில நான் இந்த கஷ்டத்தை கொடுத்தேன் இவங்களுக்கு, இந்த மாதிரி அவங்களுக்கு நான் தவறு செஞ்சேன், அந்த கஷ்டத்தை அதுக்கான பலனை நான் இப்ப அனுபவிக்கிறேன், இந்த பிறவியில அனுபவிக்கிறேன். அப்படியே நேர்கோட்டுல இதுக்கு இது இதுக்கு இது அப்படின்னு கிடையாது. சுழல் வடிவத்துல இருக்குமா. ஏதோ ஒரு பிறவியில நாம அதை செஞ்சிருப்போமா, ஆனா அந்த பிறவிக்கான பலனும் அந்த பிறவிக்கான கஷ்டங்களையும் நாம, ஒரு பிறவிக்கான பலன் இருக்கும், இன்னொரு பிறவிக்கான கஷ்டமும் இருக்கும். அந்த மாதிரி சுழல் வடிவத்துல அதை தேர்ச்சி செஞ்சு இந்த பிறவியில ஒரு குறிப்பிட்ட பிறவியில அந்த ஆன்மா தேர்ச்சி செஞ்சு வந்து அதை அனுபவிக்குமா. சோ அப்ப பாருங்களேன், நாம என்ன நினைக்கிறோம், இப்ப நடந்தது இப்பவே வந்துரும் அப்படின்னு நினைக்கிறோம். இல்ல, எப்பயோ நடந்ததுக்கான பலனை கூட நாம இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படின்றது. இது பல பிறவிகளுக்கு முன்னாடி நடந்திருக்கலாம். ஒரு இப்ப அனுபவிக்கிறது ஒரு 200 பிறவிக்கு முன்னாடி கூட நாம நல்லது செஞ்சிருக்கலாம், இல்லைன்னு ஒரு 50 பிறவிக்கு முன்னாடி கூட நாம நல்லது செஞ்சிருக்கலாம், கெட்டது செஞ்சிருக்கலாம். அதுக்கான பலன்களை நாம இப்ப அனுபவிச்சுட்டு இருக்கோம். இது எல்லாமே எங்க சூஸ் ஆகுதுன்னா ஒவ்வொரு அவதாரம். இங்க பாருங்க எவ்வளவு அழகா அந்த வார்த்தையை சொல்றாங்க, இன்கார்னேஷன்ஸ். நாம என்ன சொல்றோம், கடவுளுக்கு மட்டும்தான் அந்த இன்கார்னேஷன்ஸ் அப்படின்னு நினைக்கிறோம். நாமளும் கடவுள் தான் அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு கூட நாம வந்து அவதாரம்னு சொல்லிக்கலாம்ல. இப்போ நான் வந்து பிந்து அப்படின்ற அவதாரம் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லலாம்ல. ஆனா நம்ம சொல்றதே கிடையாது. நம்ம என்ன சொல்றோம், பிறவி எடுத்திருக்கோம் அப்படின்னு நம்ம சொல்றோம், பிறந்திருக்கோம் அப்படின்னு சொல்றோம். ஆனா ஆக்சுவலி நாமளும் அந்த கடவுள்கள் தான். ஃபர்ஸ்ட் நாம மாத்திக்கணும் இல்ல எல்லாத்தையுமே. நாமளும் இந்த பிறவியை எடுத்திருக்கோம் அப்படின்னா அத அவதாரம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரு அவதாரத்துக்கும் இன்னொரு அவதாரத்துக்கும் நடுவுல நாம தேர்ச்சி செய்யறோம். அந்த என்ன படிக்கணும் அப்படின்றத நாம சூஸ் பண்றோம். எப்படி நமக்கு சம்மர் ஹாலிடேஸ்ல நாம எப்படி சூஸ் பண்ணிக்கிறோம், நெக்ஸ்ட் இயர், இந்த இயர் முடிஞ்ச உடனே அடுத்த வருஷத்துக்கு முன்னாடி நடுவுல இருக்கிற அந்த சம்மர் ஹாலிடேஸ் 2 மாசம் லீவ்ல நான் என்ன படிக்கணும்னு நாம டிசைட் பண்றோம்ல, அந்த மாதிரி தான் இப்ப நடக்குது. நம்ம ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் இந்த 10th முடிஞ்சதுக்கு அப்புறமா +2க்கு, அதுக்கப்புறமா காலேஜ்க்கு போகும்போது அந்த லாங் லீவ் அப்படின்னு வரும் இல்லையா, ரிசல்ட்ஸ் வரதுக்கு முன்னாடி ஓகே இதெல்லாம் அப்படின்னு. இந்த இடத்துல நமக்கு ரிசல்ட்டும் தெரியும், என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சிருச்சு. இங்க ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுவோம் பிசிக்கல் வேர்ல்ட்ல, பௌத்திக உலகத்துல. ஆனா நமக்கு அந்த ஆன்ம நிலையில இருக்கும் பொழுது நமக்கு ரிசல்ட்டும் தெரிஞ்சிருச்சு, ஓ இதுதான் நடந்திருக்குன்னு. அப்ப அந்த டைம் அப்படின்றது ஒரு அற்புதமான நேரத்துலதான் நாம இதெல்லாத்தையுமே சூஸ் பண்ணிக்கிட்டு ஒரு பிறவி எடுத்து இந்த பூமிக்கு நாம வரோம். வந்ததுக்கு அப்புறமா அது என்னவா இருந்தாலும் அதை கற்றுக்கொள்கிறோம். இதுதான் மாஸ்டர்ஸ் இன்னைக்கு நமக்கு பத்ரிஜி அவர்கள் கொடுத்திருக்கிற தகவல். இதெல்லாம் எப்படி நடக்குது? தெய்வீகத்தின் வழியில தான் நடக்குது. ஏதாவது மாறுதா? இங்க எப்படி மறுபடியும் தெய்வீகத்தின் வழி அப்படின்னு உங்களுக்கு டவுட் வரக்கூடாது. ஏன்னா நாம் எல்லாருமே அந்த அம்சாத்மாக்கள் தான், அதுல இருந்து வந்ததுதான் எல்லாமே அந்த தெய்வீகத்தின் வழியில தான் இருக்கு. ஏன்னா அவர் அவ்வளவு விருப்பப்பட்டு தான் ஒவ்வொரு அம்சாத்மாவையும் அவர் படைச்சிருக்காரு, ஒவ்வொரு ஜீவாத்மாவையும் அவர் படைச்சிருக்காரு. அவருடைய அதே சாயல்ல அவருக்கு ரொம்ப பிடிச்சுதான் நம்மளை படைச்சிருக்காரு. அதுல ஏதாவது இது இருக்குமா, வேறுபாடுகள் இருக்குமா? இருக்காதே. நாம செஞ்ச கர்ம பலன்களும் நாம செஞ்ச நல்லதும் கெட்டதும் தான் நமக்கு மாறிக்கிட்டே வருது அப்படின்றது எவ்வளவு அழகா கிளியரா நமக்கு புரியுற மாதிரி கொடுத்துட்டு வராரு. அந்த புத்தகத்துல கொடுத்திருக்கிறத நமக்கு புரியுற மாதிரி சொல்லிட்டே வராரு சார். சோ எனக்கு இந்த அற்புதமான வாய்ப்பு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். PMC சேனலுக்கும் நன்றி, உங்களுக்கும் நன்றி மாஸ்டர்ஸ். அடுத்து நாம திருமூலர் கொடுத்த திருமந்திரத்தை பார்க்கலாம்.
என் இனிய ஆன்ம நண்பர்களுக்கு அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தினம் ஒரு மந்திரம் அப்படின்ற நிகழ்ச்சியில நம்ம தினமும் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஒவ்வொரு நாளும் அந்த மந்திரத்தோட தலைப்பு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இன்னைக்கு ஆறாம் தந்திரத்துல உள்ள தலைப்பை பார்ப்போம். சொல்லில் அடங்கா சுகம். ஒரு இன்பம் வருது, ஆனந்தம் வருதுன்னா எதனால வருதுன்னு நம்மளால சொல்ல முடியுது. அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி வருது. ஓ, இது நடந்துச்சு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நான் நினைச்ச வேலை கிடைச்சிருச்சு, நான் நினைச்ச மனைவி கிடைச்சிட்டா, நான் நினைச்ச மாதிரி வீடு கட்டிட்டேன். ஏதோ ஒரு காரணம் இருக்கும் நம்ம ஆனந்தத்துக்கு. ஆனா சொல்லில் அடங்கா சுகம்னு ஒண்ணு இருக்கான். அதாவது அதை நீ வார்த்தையால விளக்க முடியாது. அது ஒரு பேரானந்த நிலை. அந்த சொல்லில் அடங்கா சுகம் எங்க இருக்கு அப்படிங்கறதான் இந்த பாடல் சொல்லுது. இந்த பாடலை பார்ப்போம். காணாத கண்ணுடன் கேளாத கேள்வியும், கோணாத போகமும் கூடாத கூட்டமும், நாணாத நாணமும் நாதாந்த போதமும் காணா என வந்து காட்டினன் நந்தியே அப்படிங்கிறார்.
காணாத கண்ணுனா என்ன? நமக்கு தான் கண்ணு இருக்கே, நம்ம ஒன்றும் குருடர் இல்லையே, கண்ணால நம்ம எல்லாத்தையும் பார்க்க முடியுமே. அப்ப காணாத கண் எது? நம்மளோட மூன்றாம் கண். அது நம்ம பார்க்கறதே இல்லை. அது மூன்றாம் கண்ணுன்றது ஒரு இன்ட்யூஷன், அது வெறும் பார்வை மட்டும் இல்லை, ஐம்புலன்களும் அந்த கண்ணுக்கு இருக்குன்னுவாங்க. அந்த கண் கொண்டு நம்மளால பார்க்கறது இல்லை, அப்படி இருக்கிறோம். கேளாத கேள்வி, அதாவது நம்ம கேள்வினா செவிப்புலன் மூலமா அறியறது. அந்த செய்திகள், அந்த இன்ட்யூஷன் மூலமா கிடைக்கக்கூடிய தகவல்கள், அது நம்ம கேட்கறதே இல்லை. அப்படி கிடைக்காம நம்ம இருக்கோம். எப்பெல்லாம் இது நடக்கும் பாருங்க. கோணாத போகமும், எவ்வளவு அழகு பார்த்தீங்களா? நீங்க வெறும் கண்ணால பார்க்கக்கூடியாத அந்த காட்சிகள் கிடைக்குது. வெறும் நமக்கு வெறும் இங்க இருக்கிற அந்த சப்தங்களை கேட்காத ஒரு நாதம் நமக்குள்ள எழும்புது. கோணாத போகம்னா நம்ம எல்லாம் அனுபவிக்கும் போது ஒரு திருப்தி இருக்கா? நமக்கு ஏதாவது ஒண்ணு கிடைக்கும் போது ஒரு ஆனந்தம் வருது, ஆனா அது எத்தனை நாள் நீடிக்குது? கொஞ்ச நாள் போனோடனே அப்பா இதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அடுத்தது கிடைச்சா இன்னும் கொஞ்சம் ஆனந்தம் கிடைச்சது. என்னாச்சு? எதற்காக நீ தேடினியோ அது கிடைச்சிருக்கும். ஆனா கிடைச்ச பிறகு அந்த ஆனந்தம் நீடிச்சு நிக்கிறது இல்லை. அப்ப கோணாத போகம், நீ கிடைக்கக்கூடிய அந்த ஆனந்தம் எந்த நிலையிலும் மாற்றமடையாத ஒரு போகம். கூடாத கூட்டம், நம்மளை சுத்தி எப்பயும் இருப்பாங்க, உறவினர்களோ நண்பர்களோ இல்ல நமக்கு கூட வேலை செய்யறவங்களோ ஒரு கூட்டம் இருக்கும். ஆனா அதையும் தாண்டி ஒரு கூட்டம் வரும். இது தியானம் செய்யறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதற்கு முன்னாடி ஒரு குடும்பத்துல இருப்பாங்க, ஆனா தியானத்துக்கு வந்த பிறகு ஒரு ஆன்ம குடும்பம் அவங்களுக்காக உருவாகும். அதுதான் நமக்கு அது வரைக்கும் கூடாத கூட்டம். நாணாத ஞானம் அப்படின்னா, ஞானம்னா என்ன? வெக்கப்படுறது. எதற்கெல்லாம் நம்ம வெக்கப்படுவோம்? நம்ம ஒரு தப்பா செஞ்சிட்டோம், ஒரு குற்ற உணர்வு வருது அப்படின்னா நமக்குள்ள ஒரு வெக்கம் வருது. அந்த குற்ற உணர்வே இல்லாத நிலைக்கு போறோம். அங்கதான் நாணாத நாணம். இது எதற்காகவும் உனக்குள்ள வெட்கம், அந்த ஞானம்ன்றது உனக்கு வராது. எப்பெல்லாம் நம்ம வெக்கப்படுறோமோ அந்த வெக்கப்படக்கூடிய நிகழ்ச்சிகளே நடக்கலைன்னா நம்ம ஏன் வெக்கப்பட போறோம்? அப்ப எனக்கு குற்ற உணர்வு வருதே, அந்த குற்ற உணர்வே வரக்கூடாது அப்படிங்கிறது அடிக்கடி நம்ம இதுல சொல்லுவாங்க. ஏன்னா நடந்தது நடந்துருச்சுன்னா அதுல இருந்து பாடங்களை கத்துக்கலாம். குற்ற உணர்வுல நீங்க சிக்கிக்கிட்டீங்கன்னா அதுல இருந்து முன்னேற முடியாது. அப்ப அந்த நாணாத நாணம் நமக்கு வேணும். இதுதான் நாதாந்த போதம்ன்றார். போதம்ன்றது ஒரு ஞானம், அது நாதத்துக்கே அந்தம். இந்த நம்ம பிரபஞ்சம் உருவான போது ஒரு நாதம் உருவாச்சு இல்லையா, முதல் ஒலி, அதனோட அந்த போதம், அந்த ஒலியோட முடிவுக்கான அந்த ஞானம். ஏன்னா நம்ம ஒலியில தொடங்குவோம், கடைசியில சூன்யத்துல போய் முடிய போறோம். அப்ப அந்த ஞானம் உங்களுக்குள்ள வந்ததுன்னா அது எப்படிலாம் காட்டினாராம், காணா என வந்து காட்டினான் நந்தியே. இது அத்தனையும் அனுபவிக்க முடியும். இது சொல்றது எதுவுமே பொய்யானது இல்லை, அத்தனையும் சத்தியம். இது அத்தனையும் வந்து பார்க்கலாம் அப்படின்னு நந்தி சொல்றாராம். இங்க நந்திங்கிறது ஏதோ சிவன் வேற நந்தி வேறன்னு இல்லை, நந்திக்கே நந்திகேஸ்வரர்னு பேர் உண்டு. சிவன் ஒரு நிலையில இருந்து தியானம் பண்ணுதான், நந்தி பொறுமையின் சின்னம். எவ்வளவு நாளானாலும் சிவனுக்கும் அந்த நந்திக்கும் உள்ள இடைவெளி குறையல. இருந்தாலும் மிக அமைதியா தாராளமா அந்த பொருளை பொறுமையோட ஒரு தியான நிலையில இருக்கு. அதனால இத சொல்றது நந்திங்கிறாரு. காணா என வந்து காட்டினான். அதை நந்தியை நம்ம நந்தின்னு எடுத்துக்கலாம், நந்திகேஸ்வரரும் அவர்தான். ஏன்னா நம்மளும் கடவுள்னா நந்தி மட்டும் என்ன, அதை நீ வந்து பாரு, இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு, இதை தெரிஞ்சுக்கோ அப்படின்னு வந்து காட்டுச்சான் அந்த நந்தி. எவ்வளவு அழகா இருக்கு இல்லையா? பாடலை மீண்டும் பார்ப்போமா? காணாத கண்ணுடன் கேளாத கேள்வி. இந்த கண் நம்ம எந்த கண்ணுல பார்த்துட்டு இருக்கோம்னு நினைக்கிறோமோ வெளி உலகம் இல்லை, அந்த அக உலகம். அதை பார்க்கக்கூடிய கண் உனக்கு கிடைக்குது. கேளாத கேள்வி, எல்லா விஷயங்களும் கேட்டுட்டு இருக்கோம், தேவையோ தேவையில்லையோ நிறைய நம்ம மூளைக்குள்ள சேகரிச்சிட்டு இருக்கோம். ஆனா உள்ளிருந்து ஒரு இன்ட்யூஷன் வரும் பாருங்க, அதை நம்ம கேட்கறதே இல்லை. ஏன்னா கடவுள் எப்பவுமே முணுமுணுக்க தான் செய்வார். அவ்வளோ ஃப்ரீவில் கொடுத்து வச்சிருக்கார், அதட்டி நம்ம கிட்ட சொல்ல போறது இல்லை. ஆனா அதை கேட்கக்கூடிய செவி நமக்கு கிடைக்கும். கோணாத போகம், எப்பவுமே மாறாத ஒரு ஆனந்தம், கூடாத கூட்டம், இதுவரைக்கும் நீ தெரிஞ்சு கொள்ள முடியாத அந்த ஆட்கள் எங்கெங்க இருந்தோ கனெக்ட் ஆவாங்க. நாணாத நாணம், குற்ற உணர்வுக்காக கொஞ்சம் கூட தோற்றுவிக்காத ஒரு நாணம் இல்லாத நிலை, நாதாந்த போதம். இது அத்தனை நடந்துச்சுன்னா அந்த முழு ஞானம், அந்த நாதத்துக்கே முடிவான ஒரு ஞானம் உனக்கு கிடைக்கும். அதை காணா என வந்து காட்டினான் நந்தியே. எவ்வளவு ஒரு அருள் பாருங்க. நீ வந்து பாருப்பான்றாங்க. அது எங்கேயும் இல்லை, இங்கதான் இருக்கு. இக்கணம் இப்பொழுதே. அஷ்டவக்கர கீதையில அடிக்கடி சொல்லுவாங்க, நீ நாளைக்குன்னு தள்ளி போடாத, அது இக்கணம் இப்பொழுதேனா நடந்துரும். அது இப்பொழுதுதான் நடக்க போகுது. இந்த கணம் காத்து இருக்கணும். அது என்னைக்கோ வர என் இலக்கு அல்ல, இக்கணம் இப்பொழுது. இதை நாம ஞாபகம் வச்சுக்கணும் எப்பயுமே. அப்ப அதை காணா என வந்து காட்டினான் நந்தியே. அது மேல முழு சரணாகதியும் முழு நம்பிக்கையும் இருந்தா கண்டிப்பா நம்மளால பார்க்க முடியும் அப்படிங்கிறதான் இந்த பாடல் சொல்லுது. இந்த அழகான பாடலை உங்க கூட பகிர்ந்து கொண்டேன். இனி நாளையும் வந்து இது போல மற்றொரு பாடலுடன் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி மாஸ்டர்ஸ். தேங்க்யூமா பிந்து.
Thank you, madam.
Live.